இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நின்றிருந்த லாரி மீது இருசக்கர வாகனம் மோதி விபத்து, 3 பேர் பலி. புதுச்சேரி அருகே சோகம். சாலை விபத்தில் 3 பேர் பலியான சம்பவம். துத்திப்பட்டு பகுதியில் பொதுமக்கள் மறியல். புதுச்சேரி பல்கலைக்கழக வாயில் முன்பு திமுக ஆர்ப்பாட்டம். பல்கலைக்கழகத்திற்கு நிரந்தர துணைவேந்தரை நியமிக்க வலியுறுத்தல். புதுச்சேரியில் ஒரே இருசக்கர வாகனத்தில் இரவு வேகமாக சென்று 3 வாலிபர்கள் நின்று கொண்டிருந்த லாரி மீது மோதியதில் மூவரும் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆரோவில் குயிலாப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் செந்தில், குணசீலன் மற்றும் கடப்பேரிக்குப்பத்தை சேர்ந்த சரண்ராஜ் 3 பேரும் கட்டிடங்களுக்கு பெயிண்ட் அடிக்கும் தொழில் செய்து வந்தனர். இந்த நிலையில் இவர்கள் நேற்று புதுச்சேரி பத்துக்கண்ணு பகுதியில் தங்களது பணியை முடித்துவிட்டு மூவரும் ஒரே இருசக்கர வாகனத்தில் தங்களது வீடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். வாகனத்தை செந்தில் ஓட்டிக்கொண்டு இரவு 11 மணியளவில் புதுச்சேரி துத்திப்பட்டு அருகே சென்று கொண்டிருந்த பொழுது சாலையின் ஓரமாக நின்று கொண்டிருந்த லாரி மீது வேகமாக மோதியுள்ளனர். இதில் மூவரும் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மேற்கு போக்குவரத்து போலீசார் மூவரின் உடலை கைப்பற்றி கதிர்காமத்தில் உள்ள இந்திரா காந்தி அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்தனர். போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் மூவரும் மதுபோதையில் இருந்தது தெரிய வந்தது. மேலும் இதனால்தான் விபத்தில் சிக்கியதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த விபத்து தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். செமஸ்டர் வினாத்தாள் மாற்றி மாணவர்களை குழப்பிய புதுவை மத்திய பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்தும் பல்கலைக்கழகத்திற்கு நிரந்தர துணைவேந்தரை நியமிக்க வலியுறுத்தியும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் 200க்கும் மேற்பட்ட திமுகவினர் புதுவை மத்திய பல்கலைக்கழக நுழைவு வாயில் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி காலாப்பட்டில் இயங்கி வரும் புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தின் கீழ் காரைக்கால், மாகே, ஏனாம், அந்தமான் நிக்கோபார் மற்றும் லட்சத்தீவுகளில் மருத்துவம், பொறியியல், கலை அறிவியல் என 59 கல்லூரிகள் இணைப்பு கல்லூரிகளாக இருக்கின்றன. இவற்றில் சுமார் 7000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 6ஆம் தேதி செமஸ்டர் தேர்வுகள் எழுத வந்த மாணவர்களுக்கு தவறான கேள்வித்தாளை புதுவை மத்திய பல்கலைக்கழக தேர்வு பிரிவு அனுப்பியதால் முதலாம் ஆண்டு மொழிப்பாட தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டன.
இதனால் மாணவர்கள் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகினர். இந்த நிலையில் செமஸ்டர் வினாத்தாளை மாற்றி மாணவர்களை குழப்பிய புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தை கண்டித்தும், UGCயை கலைத்துவிட்டு பல்கலைக்கழகங்களை விழுங்குகின்ற குழுவாக மாற்ற துடிக்கும் மத்திய அரசின் அதிகார துஷ்பிரயோகத்தையும், புதுவை பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தரை நியமிக்காததை கண்டித்தும் புதுச்சேரி திமுக சார்பில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் 200க்கும் மேற்பட்ட திமுகவினர் காலாப்பட்டு புதுவை மத்திய பல்கலைக்கழக வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்று பல்கலைக்கழக நிர்வாகம் மற்றும் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்று பல்கலைக்கழக நிர்வாகம் மற்றும் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் புதுவை பல்கலைக்கழகத்திற்கு நிரந்தர துணைவேந்தரை நியமித்து நிர்வாக சீர்கேட்டை சரி செய்யாவிட்டால் மாநிலம் முழுவதும் மாணவர்களை திரட்டி போராட்டம் தீவிரமடையும் என சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எச்சரித்துள்ளார். புதுச்சேரி துத்திப்பட்டு பகுதியில் நேற்று இரவு ஏற்பட்ட விபத்தில் 3 பேர் உயிரிழந்ததற்கு சாலைகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தொழிற்சாலைகளின் கனரக வாகனங்களே காரணம் என கூறி அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஆரோவில் குயிலாப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த செந்தில், குணசீலன் மற்றும் கடைப்பேரிக்குப்பத்தை சேர்ந்த சரண்ராஜ் இவர்கள் 3 பேரும் நேற்றிரவு துத்திப்பட்டு அருகே ஒரே இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த பொழுது சாலையோரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லாரி மீது மோதியதில் மூவரும் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தனர். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மேற்கு போக்குவரத்து போலீசார் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் 3 பேர் விபத்தில் உயிரிழந்ததற்கு அப்பகுதியில் இயங்கி வரும் தொழிற்சாலைகளின் கனரக வாகனங்களே காரணம் என விதிகளை மீறி சாலைகளின் இருபுறமும் நிறுத்துவதால் தொடர்ந்து விபத்துகள் ஏற்பட்டு வருவதாகவும், இதுகுறித்து பலமுறை வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறைக்கு புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் பத்துக்கண்ணு சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி கலைய செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் kottakuppam பகுதியில் பிளாஸ்டிக் குப்பை மறுசுழற்சி மையத்தை கொண்டு வந்தால் அப்பகுதியில் சுற்றுச்சூழல் பாதிப்படையும் என அப்பகுதி பொதுமக்கள் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரி அடுத்த விழுப்புரம் மாவட்டம் kottakuppam பெரிய முதலியார் சாவடி பகுதியில் பிளாஸ்டிக் குப்பை மறுசுழற்சி மையம் அமைக்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. இந்த நிலையில் கோவில், பள்ளிகள் மற்றும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இந்த பிளாஸ்டிக் குப்பை மறுசுழற்சி மையம் அமைந்தால் நிலத்தடி நீர் மாசுபடுதல், மாசடைந்த காற்று, ஆரோக்கிய பாதிப்பு மற்றும் தொற்று நோய்கள் அதிகம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறி அப்பகுதி மக்கள் 75க்கும் மேற்பட்டோர் kottakuppam நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றனர். அப்பொழுது அவர்களை போலீசார் தடுத்ததின் பேரில் நகராட்சி அலுவலக வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தொடர்ந்து பிளாஸ்டிக் குப்பை மறுசுழற்சி மையம் அமைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து kottakuppam நகராட்சி மற்றும் தமிழக அரசை கண்டித்து பொதுமக்கள் கோஷங்களை எழுப்பினர். இதனையடுத்து நகராட்சி ஆணையாளரை போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை சந்தித்து இது தொடர்பாக மனு அளித்தனர். மேலும் இந்த விவகாரம் மீது நடவடிக்கை எடுக்காமல் தொடர்ந்து பிளாஸ்டிக் சுழற்சி மையம் அமைக்க முயற்சித்தால் மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட போவதாக தெரிவித்துள்ளனர்.
ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பண்ணக்கூடிய இடத்துல இந்த திட்டத்தை கொண்டு வராங்க. இவங்க பிளாஸ்டிக் எடுத்துமே அங்கே டம்ப் பண்ணும்போது அந்த மழை நீரோட சேர்ந்து இந்த பிளாஸ்டிக்ஸும் ஊடுருவதுக்கான வாய்ப்பு அதிகப்படியா இருக்கு எல்லா இடத்துலயும். அதே மாதிரி இந்த பிளாஸ்டிக் டம்ப் பண்ணும்போது நிலத்தடி நீரை பொறுத்த வரைக்கும் கோட்டைக்கு நல்லாவே தெரியும். நம்ம பக்கத்துல இருக்க முத்தியால்பேட்டில இருந்து இங்க வந்து மக்கள் வந்து தண்ணி குடிக்கிற அளவுக்கு இந்த சைடு kottakuppam பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து சுத்தமான தண்ணி. ஒன்றும் சுத்தமான தண்ணியை பயன்படுத்தக்கூடிய, இதை விட சுத்தமான தண்ணியை பயன்படுத்தக்கூடிய மக்கள் வந்து சின்ன முதலியார் சாவடி, பெரிய முதலியார் சாவடி மக்கள் தான். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல போயிட்டு இந்த ப்ராஜெக்டை வந்து திணிக்கக்கூடிய இந்த நகராட்சி அந்த இடத்துல ஒட்டுமொத்தமா நிலத்தடி நீர் மாசுபட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய வியாதிகள், தொற்று வியாதிகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்படுது.
வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற முதலாம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவில் அமைச்சர் பொன்முடி கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 2020-2023 கல்வியாண்டிற்கான முதல் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் 210 இளங்கலை பட்டங்களை வனத்துறை அமைச்சர் பொன்முடி, மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான் தலைமையில் வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற முதல் பட்டமளிப்பு விழாவில் மாணவ மாணவிகளுக்கு இளங்கலை படிப்பிற்கான பட்டங்களை வழங்கினர். மேலும் அமைச்சர் கூறுகையில், தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் தன்னிறைவு பெற்று சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அனைவரும் உயர்கல்வி வரை கட்டாயம் படித்திருக்க வேண்டும் என்பதை நன்குணர்ந்து தனது இரு கண்களில் ஒரு கண்ணாக கல்வித்துறையை எண்ணி பல்வேறு சிறப்பு திட்டங்களை செய்திருப்பதாக தெரிவித்தார். அந்த வகையில் கிராமப்புறங்களிலிருந்து உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவியர்களின் நலனை கருத்தில் கொண்டு புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன் போன்ற திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் தெரிவித்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் மாணவர்கள் உயர்கல்வி பயின்றால் மட்டும் போதாது, சுயமாக தொழில் புரிந்து மற்றவர்களுக்கு வேலை வழங்குபவர்களாகவும் திகழ்ந்திட வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் நான் முதல்வன் திட்டத்தை செயல்படுத்தியுள்ளார். இத்திட்டத்தின் மூலம் மாணவர்களுக்கு படிக்கின்ற காலகட்டத்திலேயே திறன் பயிற்சிகள், தொழிற்சாலைகளுக்கு நேரடியாக அழைத்து சென்று பயிற்சி வகுப்புகள் போன்றவை வழங்கப்பட்டு வருகிறது. இதனை நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு சுயமாக புதிய திட்டங்களை உருவாக்கி சுயமாக தொழில் நிறுவனங்களை தொடங்கிடும் வகையில் தங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்றார். மேலும் மாணவ மாணவியர்கள் படிக்கின்ற காலகட்டத்திலேயே பள்ளி படிப்போடு அரசு பணிக்கான போட்டித் தேர்வுக்கு தயாராகிடும் வகையில் பொது அறிவினை வளர்த்து கொள்ள வேண்டும். அன்றாட நிகழ்வுகள், வரலாறு, பொருளாதார தகவல்கள், அறிவியல் சார்ந்த தகவல்கள் போன்றவற்றை நன்கு படித்து தெரிந்து கொள்வதோடு அவ்வப்பொழுது அரசால் நடத்தப்படும் அரசு பணிகளுக்கான போட்டித் தேர்வினை எழுதிட வேண்டும்.
கல்லூரி பேராசிரியர்களும் கல்லூரி படிப்போடு பொது அறிவினை வளர்க்கின்ற பாடப்பிரிவு சார்ந்த தகவல்களையும் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதோடு போட்டித் தேர்வுக்கான வழிகாட்டுதல்களையும் வழங்கிட வேண்டும் எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் கிராமப்புற மாணவ மாணவியர்கள் தங்கு தடையின்றி உயர்கல்வி பயின்றிட வேண்டும், அதற்கு பணம் ஒரு தடையாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காக புதுமை பெண் மற்றும் தமிழ் முதல்வன் திட்டத்தின் கீழ் மாணவ மாணவியர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கி வருகிறார்கள். அந்த வகையில் இக்கல்லூரியில் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் 325 மாணவியர்களும் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் 275 மாணவர்களும் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் இளங்கலை பட்டம் பெற்ற மாணவ மாணவியர்கள் அடுத்தடுத்து முதுகலை பட்டம் மற்றும் முனைவர் பட்டப்படிப்பு போன்ற தங்கள் பாடப்பிரிவுகளில் சிறந்து விளங்குவதோடு மற்ற மாணவர்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்து அவர்களுக்கு வழிகாட்டியாகவும் இருந்திட வேண்டும் என மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயச்சந்திரன், வானூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் உஷா, PKT Murali, Vanur அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் முனைவர் வில்லியம், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். திருக்கனூர் பிரைனி ப்ளூம்ஸ் சர்வதேச CBSE பள்ளியில் ஞாயிறன்று மூன்றாவது ஆண்டாக மினி மாரத்தான் போட்டி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக காவல்துறை கண்காணிப்பாளர் டாட்லா, சர்வதேச கொக்கோ பயிற்சி பயிற்றுனர் பாக்கியலட்சுமியும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் பள்ளியின் தாளாளரும் வழக்கறிஞருமான அருண்குமார் தலைமை வகிக்கவும் துணை தாளாளர் திவ்யா முன்னிலை வகித்தார். விழாவின் நிறைவாக பள்ளியின் முதல்வர் ஜெயசித்ரா நன்றி கூறினார். இவ்விழாவில் புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதியில் இருந்து சுமார் 1300க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர்.
அப்படி கூட போலாண்ணா. Ready, 1 2 3. Okay.
Koodapakkam Annamalai Reddiar அரசு மேல்நிலைப் பள்ளியில் பொதுத் தேர்வு எழுத இருக்கும் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் வழங்கினார்.
கூடப்பாக்கம் அண்ணாமலை ரெட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் CBSE பொதுத் தேர்வு எழுத இருக்கும் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களை ஊக்கப்படுத்துதல் மற்றும் எழுதுபொருட்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. ஊசுடு தொகுதி பாஜக இளைஞரணி தலைவர் உலகு என்கிற உலகநாதன் ஏற்பாட்டில் நடைபெற்ற விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய் சரவணகுமார் முன்னிலையில் பள்ளி துணை முதல்வர் பாக்கியலட்சுமி தலைமையில் விழா நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் புவியரசன் நோக்கு உரையாற்றினார். வேதியியல் துறை ஆசிரியர் சரவணன் வரவேற்புரையாற்றினார். தாவரவியல் விரிவுரையாளர் செல்வம் நன்றி உரையாற்றினார். இவ்விழாவில் முக்கிய பிரமுகர்கள் பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், ADS Damodaran, பொதுச் செயலாளர் சிவசங்கரன், அண்ணாமலை, மகளிர் அணி மல்லிகா உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர் இளங்கோ மற்றும் ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள், மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியினை பள்ளி தமிழ் ஆசிரியர் சங்கரி தொகுத்து வழங்கினார். புதுச்சேரியில் கிராம பகுதிகளில் காலை நேரத்தில் நிலவிய கடும் பனி மூட்டத்தால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாகவே பகல் நேரத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் அதிகாலையில் பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக இன்று காலை கிராம பகுதியான உருவையாறு, பாகூர், மடுகரை, திருக்கனூர், கரிக்கலாம்பாக்கம், மதகடிப்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் எதிரே இருப்பது கூட தெரியாத அளவுக்கு பனிப்பொழிவு கொட்டியது. இதனால் சாலையில் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாமல் வாகன ஓட்டிகள் சிரமமடைந்தனர். அதேபோல் வயல்வெளிகளில் நெற்பயிர்களிலும் பனியின் தாக்கம் காணப்பட்டது. புதுச்சேரியில் அரசு பள்ளியில் படிக்கும் 12ஆம் வகுப்பு மாணவர் கையை அறுத்துக்கொண்டு தற்கொலை முயற்சிக்கு ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் இது தொடர்பாக போலீசார் விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் அருள்தாஸ். சில மாதங்களுக்கு முன்னர் இவர் இறந்துவிட்டார். இவரது மகன் பிரவீன் தாஸ் நெல்லித்தோப்பு தொகுதிக்கு உட்பட்ட ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு கணினி பாடப்பிரிவில் படித்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று பள்ளி வந்த அவர் முதல் மாடியில் தனது கையை பிளேடால் அறுத்து கொண்டு தற்கொலைக்கு முயற்சித்தார். இதனை கண்ட சக மாணவர்கள் மாணவரை மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மாணவரை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் நேரில் சந்தித்து மாணவரின் உடல்நிலை குறித்து கேட்டறிந்து அவருக்கு உரிய சிகிச்சை அளிக்கும்படி மருத்துவர்களை அறிவுறுத்தினார். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ள உருளையன்பேட்டை போலீசார் இன்று ஹால் டிக்கெட் கொடுக்கப்பட்டு வரும் நிலையில் தேர்வு பயம் காரணமா அல்லது காதல் விவகாரம் காரணமா மாணவர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டாரா என்கிற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் மாணவன் முழுமையாக சிகிச்சை பெற்ற பிறகே தற்கொலை முயற்சிக்கான சரியான காரணம் தெரிய வரும் என போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். பெரியகாட்டுப்பாளையம் அருகே MSG விளையாட்டு அரங்க திறப்பு விழா நடைபெற்றது.
புதுச்சேரி கடலூர் மெயின் ரோடு பெரிய காட்டுப்பாளையம் அனுகிரகா டவுன்ஷிப்பில் 6வது குறுக்கு தெருவில் அமைந்துள்ள MSG டர்ப் MSG விளையாட்டு அரங்கம் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு ஏம்பலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன், முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கந்தசாமி, டாக்டர் KI Mani Ratnam, Congress பிரமுகர் மோகன்தாஸ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான MP Vaithilingam ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து விளையாட்டு அரங்கத்தை திறந்து வைத்தார்கள். விளையாட்டு அரங்கம் திறப்பு விழாவிற்கு வருகை தந்தவர்களை கல்வித்துறை சுந்தரம், காந்திமதி சுந்தரம், ஹரிபிரசாத், டாக்டர் ஆர்த்தி ஹரிபிரசாத், கிருமாம்பாக்கம் வம்பாபேட் சத்யநாராயணன் ஆகியோர் வரவேற்றனர். மேலும் விழாவில் ஓய்வு பெற்ற அதிகாரி கண்ணன், அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை சரோஜினி கண்ணன், பொதுப்பணித்துறை விஸ்வநாதன், வம்பாபேட் பிரபாவதி விஸ்வநாதன் மற்றும் குடும்பத்தார்கள், நண்பர்கள், உறவினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். பெருந்தலைவர் காமராஜர் வேளாண் அறிவியல் நிலைய ஊழியர்கள் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமாரை சந்தித்து மனு அளித்தனர். புதுச்சேரி மாநிலம் குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ள பெருந்தலைவர் காமராஜர் வேளாண் அறிவியல் நிலையத்தில் சுமார் 98 நபர்கள் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக தினக்கூலி ஊழியர்களாக பணியாற்றி வருகின்றனர். இங்கு பணியாற்றும் ஊழியர்கள் பணி நிரந்தரம், 51 மாத சம்பள நிலுவைத் தொகை வழங்க வேண்டி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் இன்று கோபாலன் கடை ரேஷன் கடையில் இலவச அரிசி வழங்கும் நிகழ்ச்சியை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். அங்கு வந்த சுமார் 50க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமாரை சந்தித்து பணி நிரந்தரம் மற்றும் நிலுவை மாத ஊதியத்தை வழங்க வேண்டி மனு அளித்தனர். இதனை அடுத்து ஊழியர்களிடம் பேசிய அமைச்சர் கவர்னரிடம் பேசி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து ஊழியர்கள் கலைந்து சென்றனர். மேலும் ஊழியர்கள் பேசுகையில், சரியாக ஊதியம் வழங்கப்படாததன் காரணமாக கடன் மேல் கடன் வாங்கி வட்டி கட்ட முடியாமல் தவித்து வருகிறோம். பிள்ளைகளை படிக்க வைக்க கடன் மேல் கடன் வாங்குகிறோம். வீட்டு வாடகை கொடுக்க முடியவில்லை. தினம்தோறும் சாப்பாட்டிற்கே வழியில்லாமல் தவித்து வருகிறோம். கடந்த பட்ஜெட்டில் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று கூறிய இந்த அரசு எங்களுக்கு செவி சாய்க்காமல் காலம் கடத்தி கொண்டே இருக்கின்றனர். எனவே எங்களுக்கு நிலுவைத் தொகை சம்பளத்தையும் பணி நிரந்தரத்தையும் வழங்கி எங்களுக்கு இந்த அரசு உதவ வேண்டும் என்றும் புதுச்சேரி அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். காரைக்காலில் பாலியல் வன்முறைக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். காரைக்கால் வட்டார வளர்ச்சித்துறை மூலம் பாலியல் வன்முறைக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து புறப்பட்ட விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். முன்னதாக புதுவை மாநில ஊரக வாழ்வாதார திட்ட பயனாளிகளுக்கு விதைகளை ஆட்சியர் வழங்கினார். பின் பேசிய மாவட்ட ஆட்சியர், அனைத்து செயல்களிலும் ஆண்கள் பெண்கள் வேறுபடுத்தி பார்க்காமல் அனைவரும் சமம் என்று நினைக்க வேண்டும். மேலும் தற்பொழுது அனைத்திலும் பாலின வேறுபாடுகள் இன்றி சமமாக இருக்கின்றோம். இது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். அது நமது கடமையாகும் என்று அறிவுறுத்தினார். மேலும் இப்பேரணியில் நாட்டு நலப்பணி திட்ட கல்லூரி மாணவர்கள், வட்டார வளர்ச்சித்துறை சுய உதவி குழுக்கள் மகளிர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து கைகளில் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி காரைக்காலின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று அறிஞர் அண்ணா கலைக்கல்லூரி வரை சென்றனர்.
மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் தை மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் தை மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு யாகசாலை பூஜை உபயதாரர் விழுப்புரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ரா. லக்ஷ்மணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் முன்னூர் காளி உபாசகர் சங்கர் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் மகாலிங்கம், ஜெயசீலா குடும்பத்தினர், எறையூர் ரவிச்சந்திரன், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், கொஞ்சிமங்கலம் தனுசு, ஆலத்தூர் ஆண்டாளம்மாள், கோவில் பூசாரி லட்சுமி அம்மாள் மற்றும் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானம் வழங்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நின்றிருந்த லாரி மீது இருசக்கர வாகனம் மோதி விபத்து, 3 பேர் பலி. புதுச்சேரி அருகே சோகம். சாலை விபத்தில் 3 பேர் பலியான சம்பவம். துத்திப்பட்டு பகுதியில் பொதுமக்கள் மறியல். புதுச்சேரி பல்கலைக்கழக வாயில் முன்பு திமுக ஆர்ப்பாட்டம். பல்கலைக்கழகத்திற்கு நிரந்தர துணைவேந்தரை நியமிக்க வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.